இந்த வருஷமே அஜித்குமார் வருஷம் தான் பொழுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து விடாமுயற்சி, இன்னொரு பக்கம் குட் பேட் அக்லி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கார் ரேஸு துபாயிலையும் அப்புறம் பெல்ஜியத்துலேயும் இன்னும் கார் ரேஸில் தான் இருந்துகிட்டு இருக்காரு. அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு இந்தியாவின் உயரிய விருது, மிகப்பெரிய விருது பத்மபூஷன் விருதை ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களிடம் பெற்றுக்கொண்டார் அஜித்குமார். அந்த அரங்கமே அப்படி வந்து அப்படி எப்படின்னா பழைய பாட்ஷாவா, பழைய பன்னீர்செல்வமா, அப்படி கோட்டு சூட்டு, அவர் எப்பவுமே அதுதான் வந்து. ஆனால் அந்த ஒரு நீட்னஸ், அந்த புரோட்டோகால், அப்படி வந்து போய் நின்று அது போய் வாங்கின அந்த அரங்கம் முழுக்க அப்படி ஒரு பெரிய கரவொலி. அதெல்லாம் தாண்டி எப்பவுமே ஒரு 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 குடும்பத்தில் அந்த குடும்ப தலைவன் பெறுகிற அந்த ஒரு விருதாகட்டும், ஒரு பரிசாகட்டும், ஒரு பேரும் புகழாகட்டும், அந்த குடும்பம் அப்படி ரசித்து பார்க்கும் பாருங்க. அதுதான் ஷாலினி அவருடைய மகள், மகன் அப்படின்னு பார்க்குற அந்த இது பார்த்தீங்கன்னா இதே கூட ஒரு கேள்வியாக இருந்தது. ஏன்னா கடந்த குடியரசு தினத்தன்னைக்கு ஜனவரி மாதம் வந்து இந்த பத்ம விருதுகளுடைய அறிவிப்புலாம் வந்தது. மொத்தம் 139 விருதுகளுடைய அறிவிப்பு வந்து அது அஜித்துடைய பேர் வந்தவுடனே ஒரு பக்கம் எல்லாரும் கொண்டாட்டமான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் வந்து விமர்சனங்களும் கூட இருந்தது. வந்து இவருக்கு என்ன விருது கொடுக்கறதுக்கு, பத்மபூஷன் விருது கொடுக்கறதுக்கு என்ன இவர் சினிமாவில் சாதிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் அது விமர்சனம் பண்றவங்க பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் மீறி இந்த விருது தமிழ் சினிமா நடிகராக அஜித் வாங்கியதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், அடுத்ததாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அடுத்த பிறகு உலகநாயகன் கமலஹாசன், கடைசியாக கேப்டன் விஜயகாந்த் மறைந்த பிறகு அதில் ஏகப்பட்ட அரசியல் கான்ட்ரவர்சிலாம் உள்ளே வந்து கொடுத்தாங்க. அது கூட பிரேமலதா விஜயகாந்த் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருந்தாங்க வந்து, இதை உயிரோடு இருக்கும்போது விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது கொடுத்துருந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாருன்னு. ஓகே, அதெல்லாம் தாண்டி இன்றைக்கு அந்த அடுத்த இடத்தில் அடுத்த இதுவாக வந்து அஜித் வாங்கின அந்த பத்மபூஷன் விருது வந்து மிகப்பெரிய விருது. ஒரு சினிமா நடிகராக அதை தாண்டி ஒரு கார் ரேஸ், துப்பாக்கி சுடுதல், ஒரு நல்ல மனிதம் கொண்ட ஒரு மனிதர், ஒரு பாசிட்டிவாக பேசக்கூடியவர், ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்மெண்ட்டு, தனக்கு வந்து ரசிகர் மன்றங்களால் தனக்கு ஒரு பெரிய தொல்லை, அதை தனக்கு தாண்டி ரசிகர்களால் பெரிய தொல்லை, மக்களுக்கு ஒரு பெரிய தொல்லை, ரசிகர் மன்றமே வேணாயான்னு சொல்லத்து இந்தியாவிலே உலகத்திலே ஒரு நடிகர் வந்து அஜித்தா தான் இருப்பார்னு நினைக்கிறோம். இதெல்லாம் மீறி எனக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அவர் ஒரு பழைய பேட்டியில சொல்லியிருப்பார் வந்து, இந்த விருதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து, நான் வந்து சினிமாவில் முதல் முதல்ல என்ட்ரி ஆன படம் வந்து பிரேம புஸ்தகம், தமிழ்ல அமராவதி. அந்த பிரேம புஸ்தகத்துக்கு நான் நடிச்சிட்டேன். நடிப்புலாம் ஒண்ணுமே தெரியாதுங்க எனக்கு. நான் ஏதோ கார்மெண்ட்ஸ்ல வேலை, கார்மெண்ட்ஸ் தொழில் செய்யறதுக்காக நான் வந்து ரெடி ஆகிட்டு இருந்த ஒருத்தன். மாடலிங் தெரியும், தமிழே தத்தி தத்தி தான் பேசுவேன், தெலுங்கு ப்ராம்ப்டிங்லாம் பேச கற்றுக்கிட்டேன். அந்த படத்துல போய் நடிச்சிட்டேன். நடிச்சு முடிச்சுட்டு எனக்கு ஒரு விருது ஒன்று கொடுத்தாங்க. ஒரு ஏதாவது ஒரு அகாடமி விருது கொடுப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஒரு விருது கொடுத்தாங்க. அந்த விருதை நான் வந்து அந்த அந்த ஷீல்டை நான் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக வச்சுக்கிட்டு தூங்கிட்டே இருந்தேன்.
எவ்வளோ பெரிய அந்த தான் என் மைண்டில் இருக்கிற முதல் விருது, அதுலேருந்து நான் இன்னும் மாறவே இல்லைன்னு சிறந்த நடிகருக்காக தமிழக அரசுடைய விருது பூவெல்லாம் உன்வாசம், வாலி படத்துக்கு பிலிம் ஃபேர் விருது வந்து, அதன் பிறகு வந்து வரலாறு படத்துக்கு வந்து தமிழக அரசுடைய எம்ஜிஆர் விருது, இப்படி அத்தனை விருதுகளும் அஜித் வாங்கியிருந்தாலும் அவரால் மறக்க முடியாத ஒரு காயம் மாதிரி மனசுல இருக்கிற ஒரு சம்பவம் நீங்களாம் கூட கேள்விப்பட்டிருக்கீங்க, நான் கூட பேசியிருப்பேன், திரும்ப அதை ஞாபகப்படுத்துற மாதிரியான ஒரு விஷயம். ஆனந்த பூங்காற்றை படத்தினுடைய விழா, அல்லது ஆனந்த பூங்காற்றை விழா கூட கிடையாது, ஒரு பத்திரிகையுடைய திரைப்பட விழா நேரு ஸ்டேடியத்தில் நடக்குது. சிறந்த நடிகருக்கான விருது வந்து அஜித் கொடுக்குறாங்க. கொடுத்து முடிச்சுட்டு அவர் போய் உட்காந்துடுறாரு. உட்கார்ந்த பிறகு அங்கே ஒரு கலை நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சியில் மீனா வந்து டான்ஸ் ஆடுறாங்க. மீனாவோடு சேர்ந்து அஜித்தா ஆடினா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்தப்போ அதே ஸ்டேஜில் மீனாவுடைய தாயார் அஜித்தை கொண்டு போய் என் பொண்ணுக்குள்ளலாம் நீங்கள் ஆடுறதுக்கு இதுவான ஆள் கிடையாது அப்படின்னு கூட்டு போயிட்டா. அந்த காலகட்டம்லாம் எல்லா அதுக்காக வந்து அவங்கள எல்லா அதாவது வந்து யார் கீழே இருப்பான், யார் உயரத்துக்கு போவான், யார் உயரத்தில் இருக்கிறவன் கீழே இறங்குவான், ஒன்றுமே நம்மளால் கணிக்கவே முடியாது வந்து. அதுக்கப்புறம் அவங்க வருத்தம் தெரிவிச்சிருக்கலாம் வந்து. அதே மீனா தான் பார்த்தீங்கன்னா சிட்டிசன் படத்தில் நடிச்சிருந்தாங்க வந்து அஜித் கூட. அதெல்லாம் பழச மறக்கிற ஒரு நபர் வந்து அந்த இடத்துல மேடையிலே நின்ன அந்த அவமானம் எப்படியாப்பட்ட அவமானம் பாருங்க வந்து, மிகப்பெரிய அவமானம் வந்து, இதெல்லாம் தாங்கவே முடியாத ஒரு விஷயம் வந்து. அப்படியாப்பட்ட ஒரு நபர் எதையெல்லாம் கடந்து பல இது வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த விருது பட்டியலில் சில படங்கள்லாம் நான் பேர் சொல்ல விரும்பலை, அஜித்தோடைய பேரை சேர்த்து கடைசி நேரத்தில் அதை அடித்த சம்பவங்கள்லாம் உண்டு. அதுக்கு ஒரு தனி வீடியோவே பேசலாம். அப்படியாப்பட்ட அவமானங்கள்லையும் கடந்து இன்றைக்கு ஒரு பெரிய இடத்துக்கு, எனக்கு இப்போ தான் இவர் சிவசக்தி பாண்டியன் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், வான்மதி படத்துக்கு என்னங்க சம்பளம் கொடுத்தீங்க அவருக்கு அப்படின்னு கொஞ்சம் தயங்கி தயங்கி இருந்தார். என்னங்க தான் சம்பளம் கொடுத்தீங்க அப்படின்னு, 3 லட்ச ரூபா சார் அப்படின்னு. 3 லட்சம் ஒரு வான்மதி படத்துக்கு 3 லட்ச ரூபா அந்த நேரத்தில் ஓகே. அதுவும் எப்படின்னா அந்த 3 லட்சத்தை முழுசாக கொடுக்கல, 25,000 அட்வான்ஸு, அதுக்கப்புறம் எப்போல்லாம் காசு வருதோ அப்போ ஒரு 50,000, அப்போ ஒரு 25,000, படம் முடிகிறதுக்குள்ளே அந்த 3 லட்சத்தை கொடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னு. இன்னைக்கு வந்து அஜித் இருக்கிற உயரம், அஜித் கேட்குற சம்பளத்தை கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி அதுதாங்க ஒரு வளர்ச்சி வந்து. இந்த வளர்ச்சி, இந்த கடந்து வந்த பாதைக்கு எவ்வளோ பெரிய காயங்கள், எவ்வளோ பெரிய அவமானம், எவ்வளோ பெரிய துரோகம், எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம், இதெல்லாம் கடந்து ஒரு மனுஷன் அந்த இடத்துல வந்ததுனால தான் இன்னைக்கு எல்லாரும் ஏகே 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 ஏகேன்னு கொண்டாடுறாங்க. இதே பத்மபூஷன் விருது கூட பார்த்தீங்கன்னா ரைட்டுங்க, நடிகர் திலகத்துக்கு கொடுக்கலாம், அதை தகுதி இருக்கு, சூப்பர் ஸ்டார் கொடுக்கலாம், உலகநாயகன் கொடுக்கலாம், கேப்டன் விஜயகாந்த் கொடுத்தது ஓகே, அஜித்துக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி மறுபடியும் கேட்ட பிறகுதான் அஜித்துக்கு என்ன தகுதி இல்லை அப்படின்னு தான் வந்து. நீங்க என்ன வந்து அஜித் ஒரே மாதிரி ஒரே ஃபார்மெட்டில் நடிக்கிறா வந்து இன்னைக்கு எடுத்து பாருங்க வந்து ஒரு மங்காத்தா, இன்னைக்கு எடுத்து பாருங்க வந்து சிட்டிசன், ஒவ்வொரு படமாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். வந்து இன்னைக்கு இருக்கிற அந்த ஃபேன் வந்து அந்த ஃபேன்ஸ் கொண்டாடுற ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அது இப்போ குட் பேட் அக்லிலாம் மிரண்டு போயிட்டோம். இப்போ பாருங்க, மே 1ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள் பரிசாக வந்து இதை கிடச்சிருக்குது. ஏறக்குறைய அதே மே 1ஆம் தேதி ரீ ரிலீஸ் ஆக போகுது. அந்த படங்களை எப்படி கொண்டாட போறாங்க பாருங்க. இது வந்து என்னன்னா, ஒரு மனிதன் போராடி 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 அந்த உச்சத்துக்கு வரும் பொழுது அந்த உச்சம் அவனுக்கு தர உச்சபட்ச பரிசு தான் இதெல்லாம் வந்து. இதெல்லாம் அது தன்னம்பிக்கையோட ஒரு வெளிப்பாடு தான். ராஜ்கபூர் கூட சொல்லிட்டு இருந்தார், அவள் ஒருவாளா படத்துல ஒரு 2 சீன் நடிப்பாரு, கீழே போய் ஒரு ஃப்ளோர்ல போய் அப்படியே வெறும் பெட்ல போய் படுத்துருவாப்புல. முதுகு வலி தாங்க முடியாத முதுகு வலி, திரும்ப வந்து ஜி வந்துட்டேன் ஜி அப்படின்னு ஒரு கை நிறைய மாத்திரை எடுத்து சாப்பிடுவாப்புல. இதெல்லாம் கடந்து வந்து இடது கை செய்வது வலது கைக்கு தெரியாது, வலது கை செய்வது இடது கைக்கு தெரியாதுன்ற மாதிரி எவ்வளோ உதவிகள்லாம் செஞ்சிருக்காப்புல. இன்னொரு முக்கியமான சம்பவம் வந்து கொட்டாச்சின்னு ஒரு நடிகர் இருக்காரு தெரியுங்களா, அவர் ஒரு தடவை பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த சொன்னாப்புல. முகவரி படத்தினுடைய படப்பிடிப்பு, அஜித்து ஜோதிகா பேசுகிற மாதிரி ஒரு காட்சி மெரினா பீச் பக்கத்தில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு பால் ஒன்று இருக்கும். அந்த பாலை வந்து இந்த மாஸ்டர் மகேந்திரன் இப்படி தட்டுறா மாதிரி ஏக்கி ஏக்கி தட்டுறா மாதிரி இது அது சரியாக வரல அப்படின்றதுக்காக கொட்டாச்சி அப்போ சின்ன சின்ன வேஷங்கள்லாம் நடிச்சிருந்தப்போ போயிட்டு தம்பி இங்கே வாங்க, போய் இப்போ ப்ரொடக்ஷனில் போய் வேறு ட்ரெஸ்ஸு கொடுப்பாங்க மாற்றின்னு ஓடியாங்க அப்படின்னும் போது இவருடைய ட்ரெஸ்ஸை தூக்கி அந்த கம்பெனி வேனில் ப்ரொடக்ஷன் வேனில் தூக்கி போட்டு கம்பெனி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டு அந்த சீன் எடுத்து முடிச்சாச்சு. எடுத்து முடித்த உடனே இப்போ கம்பெனி கொடுத்த ட்ரெஸ்ஸை வந்து திருப்பி கொடுத்தாகணும். என் வேன் அங்கே கிளம்பி போயிடுச்சுங்க, என் ட்ரெஸ்லாம் எல்லாம் மாட்டிக்கிச்சிங்கன்னா விடாமல் ட்ரெஸ்ஸை கழற்றியா இல்லையான்னு உடனே இது எங்கேயோ தூரத்தில் இருந்த அஜித் கவனிச்சிருந்துருக்காங்க. ஒரு ஹீரோ கவனிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையவே கிடையாது. அப்படியே கவனிச்சா கூட கூப்பிட்டு யாரையாவது ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜரை வேற யாரையோ கூப்பிட்டு இருக்கணும்னு பார்த்து என்னப்பா பிரச்சனை, ட்ரெஸ் ஒன்று நாளைக்கு எடுத்து வந்து கொடுப்பாரு ஒரு ஸ்பாட்டுக்கு வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியாமல் ட்ரெஸ்ஸு அவர் ட்ரெஸ் அதில் போயிடுச்சு, ப்ரொடக்ஷன் ட்ரெஸ் தானே, இந்த ட்ரெஸ்ஸோட காஸ்ட் என்ன, நான் தரணுன்னே அரண்டு போயிட்டு சார் சார் இல்லை சார் இல்லை சார் அப்படின்னு பிறகு மறுநாள் கொட்டாச்சி போய் அதை துவைச்சி வீட்டில் அயன் பண்ணி கொண்டு போய் அந்த கம்பெனியில் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியில் கொடுத்துருக்காப்புல. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, தன்னை சுற்றி என்ன நடக்குது, தன்னை சுற்றி உள்ளவர்கள் சாமானியர்கள் எப்படியாப்பட்டவர்கள், அவர்கள் என்ன பிரச்சனை அப்படின்ட்டு யார் ஒருத்தர் உற்று நோக்கிறார்களோ அவர்கள் தான் உயரத்தில் போவார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இன்னைக்கு அப்படி நின்று நம்ம குடியரசுத் தலைவர் அப்படி அந்த விருதை வாங்கும்பொழுது அந்த கரவொலி சேரும்பொழுது தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமையாக இருக்குது, வந்து மிகப்பெரிய பெருமையாக இருக்குது. அதே சமயத்தில் வழக்கம் போல எல்லா வினைக்கும் ஒரு எதிர்வினை ஏதாவது என்ன பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா, அது வழக்கம் போல நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு அதுலேயும் பார்த்தீங்கன்னா பழைய அதை 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை தூக்கி இப்போ சோசியல் மீடியாவில் நடிகை ஈரா ஈராவுக்கும் அஜித்துக்கும் ஒரு லவ்னு அப்போ ஓடினது ஏங்க சினிமாவில் இது சர்வசாதாரணமான விஷயம். அதை எடுத்து ஈரா சொன்னது மாதிரியான ஒரு விஷயத்தை சோசியல் மீடியாவில் இன்னைக்கு போட வேண்டிய அவசியம் என்ன? இது யார் பார்த்த வேலை? ஏன் இது வந்து நிச்சயமா இது வந்து நாம் யார் இவங்கன்னு சொல்லவே முடியாது. வந்து இந்த சோசியல் மீடியான்ற ஒரு விஷயம் முகம் தெரியாத இந்த நபர்கள் செய்யக்கூடிய கீழ்த்தரமான ஒரு விஷயம். எவ்வளோ உண்மைதாங்க இருந்ததுங்க. வந்து காதல் கோட்டை சமயத்தில் ஈராவுக்கும் அஜித்துக்கும் ஒரு லவ் இருந்தது. அந்த நேரத்தில் வந்து ஏங்க அஜித்தை விழுந்து விழுந்து லவ் பண்ணவங்களாம் உண்டுங்க. வந்து கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் பட ஷூட்டிங் ஸ்பாட்ல நான் பார்த்தது வந்து ஒரு வட இந்திய நடிகை அஜித்தை பார்த்து அப்படி உருகி உருகி போகிறாங்க. வந்து பேரை சொல்ல விரும்பலை. அப்படியேப்பட்ட மாசும் கிரேஸும் இருக்கும் பொழுது அந்த வயசுல அது ரைட்டு தானே. அது அதெல்லாம் மீறி என்னைக்கு ஷாலினி திருமணம் பண்ணாரோ அன்னிலிருந்து அவர் ஒரு ஒரு நல்ல குடும்ப தலைவனாகவும் ஒரு நல்ல மனிதனாகவும் மாறினதான் அது. இந்த நேரத்தில் அது எடுத்து போட்டு ஏன் வந்து வைரல் ஆக்கின்னு எவ்வளோ ஒரு ஒரு மோசமான ஒரு செயல் பாருங்க. அது இதெல்லாம் கடந்து போய்கிட்டே இருக்கிறாப்புல அஜித். அதுதான் அவருடைய பெரிய பலமே கூட. ஒரு பக்கம் ஒரு பாருங்க, இந்த ஒரே வருஷத்துல விடாமுயற்சின்னு ஒரு படம், அந்த படத்துக்கு ஒரு மாச கேப்ல பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லின்னு இன்னொரு படம், இந்த மே 1ஆம் தேதி AK64 update வரப்போகுதுன்றாங்க ஒரு பக்கம். யார் அதை டைரக்ட் பண்ண போறாங்க, யார் அதை ப்ரொடியூஸ் பண்ண போறாங்கன்னு அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்குது. அக்டோபர் வரைக்கும் அவர் கார் ரேஸில் இருக்கார். அக்டோபர்லேருந்து மார்ச் வரைக்கும் ஒரு கேப்பு, அதுக்குள்ள ஒரு படத்தை முடிக்க போகிறார். அதன் பிறகு வருடத்திற்கு 2 படம் அப்படின்னு தியேட்டர் உரிமையாளர்களும் விநியோகஸ்தர்களும் கேட்டுக்கொண்டதால் அல்லது வந்து கேட்க போகிறார்கள் ஒரு விஷயம் வந்து இதனால ஓகே 2 படம் நம்ம படிச்சு பண்ணி நடிச்சு கொடுப்போம்னு இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா பொது வழிகளில் அஜித்தை நிறைய பார்க்க முடியுது. வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மேட்ச்சில் உட்காந்துக்கிட்டு ஃபேமிலியோட உட்காந்து மேட்ச் பார்த்துட்டு இருக்காரு. வந்து இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் வந்து பார்த்துட்டு இருக்காப்புல. நிறைய இந்த விருது வாங்குறதுக்கே, ஜனாதிபதி விருது பத்மபூஷன் விருது வாங்குறதுக்கே நேற்று ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி சென்னையிலேருந்து போனதை வந்து அப்படியே அந்த வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி நானும் ஒரு சாமானிய மனிதன், என்னையும் எவ்வளோ காயப்படுத்துவீங்க, அந்த காயத்துலேருந்து நானும் மீண்டு வந்துட்டேன், என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, நான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன், அந்த வாழ்க்கைக்குள்ளே நான் வந்து ஒரு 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 வசதியான ஒரு இடத்துல இருக்கேன், என்னை மறுபடியும் சீண்டாதீங்க அப்படின்ற ஒரு மனநிலைக்கு தான் அஜித் இருப்பார். இதையெல்லாம் தாண்டி ஒரு தமிழ் சினிமாவுக்கும் தமிழனுக்கும் கிடைத்த மிகப்பெரிய பெருமை இந்த பத்மபூஷன் விருது. அஜித் அடுத்தடுத்த விருதுகள் அவர் வந்து திரைப்படத்துறையிலும் விளையாட்டுத் துறையிலும் வாங்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. உங்களைப் போலவே அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.